ஒரு மண்டலம் விரதம் நேமம், நெருங்காது நமை என்றும் காமம். ஒரு மண்டலம் விரதம் நேமம், நெருங்காது நமை என்றும் காமம். அருள்வாரி பொழிந்திடும் நாளும் நமக்கு அருள்வாரி வழங்கிடும் காலம். குறையொன்றும் வாராது வாழ்வில், குறையொன்றும் வாராது, குவிந்திடும் க்ஷேமம். வாழ்வில் குறைவொன்றும் வாராது, குவிந்திடும் க்ஷேமம். ஐயப்பன் என்ற திருநாமம் அனுதினமும் சொன்னாலே போதும். அந்த ஐயப்பன் என்ற திருநாமம் அனுதினமும் சொன்னாலே போதும். மெய்ஞான பேரின்பு மூட்டும், மெய்ஞான பேரின்பு மூட்டும், அது வையகம் வாழ வழி காட்டும். ஒரு அற்புதமான ஐயப்பனுங்க. இதை நம்ம அனுபவிக்கணுங்க. ஏதோ வருஷா வருஷம் மாலை போட்டுக்கிறோம், ஃபேஷனாக சபரிமலைக்கு போகிறோம், ஏதோ பிக்னிக் மாதிரி போகிறோம். தயவு செஞ்சு பண்ணாதீங்க சாமி. அது அற்புதமான மலை. உனக்கு என்ன கேட்குறியோ அதை கொடுக்கிற மலை. பயபக்தியோடு ஜாலியாக போகிறது ஒன்று, ஆனால் அந்த ஜாலி பக்தி ஜாலியாக இருக்கணும். அந்த ஜாலியாக போயிட்டு அதை என்ஜாய் பண்ணிட்டு வர்றது தான் முக்கியம். இப்போது கரிமலையில் உங்களை ஏற்றி பத்திரமா இறக்கியாச்சு. பெரியானை வட்டம்னு ஒரு இடம் இருக்குது. என்ன சார் பெரியானை வட்டத்தில் விசேஷம்? பெரியானை வட்டத்தில் ஒரு பம்பையோட பிரான்ச் ஒன்று வரும், ஒரு பம்பையோட கிளை ஒன்று வரும். இன்றைக்கி நிறைய சாமிமார்கள் ஐயப்பன் பிறந்த இடம் பம்பை என்பது தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஐயப்பன் பம்பையில் பிறந்தான். பம்பையில் உதித்த பாலகனே சரணம் ஐயப்பா, பந்தள ராஜகுமாரனே சரணம் ஐயப்பா, பம்பை கரையில் தவழ்ந்த பாலகனே சரணம் ஐயப்பா. அதெல்லாம் பாட்டெலாம் இருக்குது. எல்லாருக்கும் பம்பக்கரையில் ஐயப்பன் பிறந்தான்னு தெரியும். ஆனால் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன தெரியுமா? மெஜாரிட்டி சாமிகளுக்கு நம்ம இப்போது பம்பைக்கு போகிறோம்ல, இந்த சின்ன பாதை ஆரம்பிக்கும் போது பம்பையிலேருந்து ஆரம்பிப்போம் இல்லையா? அந்த பம்பையில் தான் ஐயப்பன் பிறந்ததாக, ஐயப்பனை வந்து சிவனும் விஷ்ணுவும் போட்டதாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஐயப்பன் பகவான் அவதரித்த இடம் பெரியான வட்டத்தில் வர பம்பை இருக்குது பார்த்தீங்களா? அங்கே தான் சிவனும் விஷ்ணுவும் அந்த குழந்தைய போட்டுட்டு போன இடம். ரொம்ப முக்கியமான இடம். அதனால தான் இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பாதையில் போகின்றவர்கள் பல குரூப், பல குழுக்கள் வந்து பெரிய பாதையில் வந்து பெரியான வட்டத்தில் அன்னதானம் கொடுப்பாங்க.
அந்த அன்னதானம் இருக்கு பாருங்க, சத்தியமான அன்னதானங்க. பெரியான வட்டத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 1 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் அங்கே அன்னதானம் சாப்பிடுவாங்க. வன்புலி மேல் அமர்ந்தவனே சரணமே ஐயப்பா, வரம் தரும் தெய்வமே சரணமே ஐயப்பா, இன்னல் யாவும் தீர்ப்பவனே சரணமே ஐயப்பா, பந்தளனின் செல்வனே சரணமே ஐயப்பா, அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா. அவ்வளோ அருமையான இடம். அந்த இடத்துல அன்னதானம் பண்ணால் யார் எவ்வளோ குழுக்கள் அன்னதானம் பண்ணாலும் சரி, ஒவ்வொரு அன்னதானத்திலும் வந்து ஐயப்பன் சாப்பிடுவதாக சத்தியம். இதை வந்து இதுக்கு மாறுபட்ட கருத்தே கிடையாது. இது ஏன்னா கடவுள் விஷயத்தில் வந்து இந்த நம்பிக்கை ரொம்ப முக்கியங்க. என்ன சார் ஐயப்பன் வந்து அன்னதானத்தை சாப்பிடுவாரா? இது நிறைய பேர் கேட்கலாம். அவங்க பகுத்தறிவு மூலமாக கேட்கலாம், அவ எப்படி எதை நினச்ச வேணால் கேட்கலாம். ஆனால் அன்னதானத்திலே ஐயப்பன் வந்து சாப்பிடுவது சத்தியம் என்பதை நானே பல இடங்களில் பார்த்திருக்கிறேன். நானேனா நான் பெரிய ஆள் இல்லை, நான் வந்து அடியேன் கண்ணாலே நான் தான் ஐ விட்னஸ் அதுக்கு நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். அப்போது கன்னி பூஜையில் ஐயப்பன் வருவார், நான் ஏற்கனவே ஒரு தொகுப்பில் சொன்னேன். அந்த இடத்துல அன்னதானம் பண்ணணும். அங்கே போகிற சாமிமார்கள் அந்த அன்னதானம் பண்ணுறவங்கள்ட்ட ஏதாவது குறைஞ்சபட்சம் ஒரு 50 ரூபாயோ 100 ரூபாயோ உனக்கு முடிஞ்சதை கொடுத்தேன்னா அந்த அன்னதானத்திலே நீங்கள் பங்கு பெற்ற புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த இடத்துல தான் பம்பை. அந்த பம்பையில் ஐயப்பன் அவதரித்தான் என்பதுதான் உண்மை. அதுதான் வரலாறு.